அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் மழைக்காலங்களில் இன்றைக்கி அதிகமாக வந்து பாதிக்கக்கூடிய இந்த மூச்சிரைப்பு, மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய ஆஸ்துமா நோயை பற்றி, அதற்கு என்ன மாதிரியான மருத்துவங்கள்லாம் இருக்குது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். மேலும் என்ன மாதிரியான மருத்துவ முறைகள், அதை தொடர்ந்து மறுபடியும் இந்த ஆஸ்துமா நோயினுடைய பாதிப்பு அதிகமாகாமல் இருப்பதற்கும் அதை எப்படி நம்ம பாதுகாப்பாக கையாளுவது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்க்கலாம். பொதுவாக இன்னைக்கு இந்த ஆஸ்துமா பிரச்சனையை பற்றின நிறைய தகவல்களை இதுக்கு முன்னாடி நாம் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இதோடைய காரணங்கள் ரொம்ப முக்கியமாக நம்ம அது கவனத்தில் எடுத்துக்கிறணும். ஏன் அப்படின்னீங்கன்னா, இந்த பிராங்கியல் ஆஸ்துமா அப்படின்னு சொல்லக்கூடிய நுரையீரலை பாதிக்கக்கூடிய இந்த நோய் மூச்சு குழாய்க்குள்ள போகக்கூடிய அதனுடைய காற்று மாசுபாடு மற்றும் அதை சார்ந்த இன்னும் பல வகையான காரணிகள் தான். இதை நம்ம வந்து ஏற்கனவே ஒரு மூன்று வகையாக நம்ம வந்து பிரித்து சொல்லியிருக்கோம். ஒன்று வந்து அலர்ஜன்ஸ், இதுதான் இந்த ஆஸ்துமா நோய் ஏற்படுவதற்கு ஒரு முழு முதற் காரணியாக இருக்கக்கூடியது. ரெண்டாவது இரிட்டன்ஸ். இந்த இரிட்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மூச்சு குழாய்க்குள்ள போகும் பொழுது பாதுகாப்பு அமைப்பை மறுபடியும் மறுபடியும் ஸ்டிமுலேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுனால ஒரு ஸ்டேஜுக்கு மேலே இந்த பாதுகாப்பு அமைப்பு சரிவர செயல்படாமல் போகிறதுனால இந்த ஆஸ்துமா ஏற்படும். மூன்றாவது ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த காரணிகள் ஏற்கனவே நமக்கு பிராங்கியல் ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருக்கிற பட்சத்தில் இந்த ட்ரிகர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஏதாவது ஒரு காரணிகள் நம்மளை தாக்கும் பொழுது நம்மளுக்கு இருக்கக்கூடிய அந்த நோயினுடைய தாக்கம், அதை சார்ந்த அறிகுறிகள் இன்னும் கொஞ்சம் அதிகமாவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ரைட், இப்போ நம்ம இந்த பிராங்கியல் ஆஸ்துமா நோய் பாதிப்பில் நம்ம என்னென்ன முக்கியமான விஷயத்தை நம்ம வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். முதல் விஷயம், நம்மளுடைய நுரையீரல் பாதிக்கப்படும் பொழுது அங்கே இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸ் தான் நடக்கும். எந்த ஒரு foreign objects, dust, infective materials எதுவாக இருந்தாலும் இது மூச்சு குழாய்க்குள்ளே போகும் பொழுது அது இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணும். அப்போ இவங்களுக்கு இந்த நுரையீரலின் உள் பகுதியில் இருக்கக்கூடிய அந்த செல்கள் எல்லாம் இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை ரிப்பீட்டடாக நடக்க விடாமல் இருக்கிறதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்ஸ் உள்ள மெடிசின்ஸ் அல்லது ஃபுட்ஸு நம்ம வந்து எடுத்துக்கிறணும். இப்போ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மெடிசின்ஸ் அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா அலோபதியில் சித்தா, ஆயுர்வேதா போன்ற அனைத்து மருத்துவ முறைகளிலையும் இதற்கு மருந்துகள் இருக்குது. அது மட்டும் அல்லாது திடீர்னு ஒரு ஆஸ்துமா அட்டாக் வந்து ஏற்படும் பொழுது அதற்கு உடனடி தீர்வாகவும் என்ன நம்ம மருந்துவெல்லாம் எடுத்துக்கிறணும் அப்படின்றதுக்கு அதற்கும் உண்டான மருந்துகள் இங்கே இருக்கு. ஸோ மருத்துவ முறைகள் நம்மளுக்கு எது வேணாலும் வந்து இருக்கலாம். இந்த ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி எஃபெக்ட்ஸ் உள்ள மருந்துகளை நம்ம வந்து கண்டிப்பாக எடுத்துக்கிறணும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆஸ்துமா நோய் பாதிப்பு இருப்பவர்களுக்கு இந்த ஆஸ்துமா அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய காரணத்தினால தான் வந்து வரும்ன்றது நமக்கு வந்து தெரியும். எல்லாருக்கும் ஒரே மாதிரியான காரணங்களால் உங்களுக்கு ஆஸ்துமா அட்டாக் வந்து வர்றது வந்து கிடையாது. சிலருக்கு குளிர்காலங்களில் மட்டும்தான் அதிகமாக வந்து வரும், சிலருக்கு டஸ்ட் அதிகமாக இருக்கிற இட இடங்களுக்கு வந்து செல்லும் பொழுது வந்து வரும், சிலருக்கு மலை பிரதேசங்களுக்கு செல்லும் பொழுது வரும், சிலருக்கு ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்கிற இடத்துல ஆக்சிஜன் கம்மியாக இருக்கிற நேரத்தில் ஏற்படும், சிலருக்கு மன உளைச்சல் அதிகமாக இருந்தாலே ஏற்படும். இந்த மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆஸ்துமா அட்டாக் வந்து ஏற்படுவதற்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு. இது வந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரியான காரணங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக குறைவு. ஸோ அப்போ அவங்களுக்குன்னு என்னென்ன காரணங்கள் இருக்கு அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு அந்த காரணங்களை முறையாக நாம் அதை கட்டுப்படுத்தி வந்து வைக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம வந்து எங்கேயாவது ஒரு புகை மண்டலம் அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து போகிறோம், இல்லை தூசு அதிகமாக இருக்கக்கூடிய ஏரியாவுக்கு வந்து போகிறோம். அப்படி ரிப்பீட்டடாக போகிறதுனால இல்லாட்டி அந்த இடத்த வந்து வேலை பார்க்கறதுனால தான் நம்மளுக்கு வந்து பிராங்கியல் ஆஸ்துமா நோய் பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னு வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா அங்கே அந்த இடத்துக்கு நம்ம வந்து போகிறத நம்ம வந்து அவாய்ட் பண்ணிக்கிறோம். ஏன்னா நம்மளுக்கு ஆரம்ப நிலையில் இருக்கும் பொழுது இது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாட்டாலும் இது நாளாக நாளாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அவசர நிலையை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு இங்கே அறிகுறிகளை உருவாக்கும். திடீர்னு வீசிங் ட்ரபிள் வந்து வரும், திடீர்னு பிரீத்லெஸ்னஸ் வந்து வரும். இது கண்டினியூஸாக தொடர்ந்து வந்து இருக்கும் பொழுது நம்மளுக்கு அடுத்து ஹீமோப்டைசிஸ், சைனோசிஸ் இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடுத்தடுத்த அறிகுறிகள் வந்து வரும். இது வந்து நம்மளுடைய உடல் ரொம்ப பாதிப்பு அதிகமாயிருச்சு அப்படின்றத வந்து உணர்த்தக்கூடிய சில அறிகுறிகள். ஸோ அப்போ நம்மளுக்கு மறுபடியும் மறுபடியும் பிராங்கியல் ஆஸ்துமா அதனுடைய அறிகுறிகள் பாதிப்புகள் உடனே ஏற்படாமல் இருப்பதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள். ஒன்று, ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ். நம்ம வந்து இந்த காரணங்கள் இருக்கிறத நம்ம வந்து குறைச்சிக்கிறோம். இரண்டாவது, திடீர்னு நம்மளுக்கு வீசிங் ட்ரபிள் ஏற்படும் பொழுது இல்லாட்டி வந்து பிரீத்லெஸ்னஸ் இருக்கும் பொழுது நம்மளுடைய ரத்தத்தில் ஏற்படக்கூடிய அந்த ஆக்சிஜனுடைய குறைவை எப்படி நம்ம வந்து சரி செய்ய முடியும்? உடனே நம்ம வந்து ஒரு ஃப்ரெஷ் ஏரியா கிடைக்கிற இடத்துக்கு நம்ம வந்து வந்துடலாம். அல்லது பிரீத்லெஸ்னஸ் ஏற்படும் பொழுது இன்ஹேலர், ரோட்டாஹேலர், ஸ்பேசர் இந்த மாதிரி வந்து பலவிதமான டிவைசஸ் வந்து இருக்குது. அதை பயன்படுத்துவது மூலமாக இவங்களுக்கு ஆக்சிஜனுடைய அளவு மீண்டும் ரத்தத்தில் கூடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் இவங்களுக்கு இந்த ஆஸ்துமா அட்டாக்ஸ் ஏற்படுவதற்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரிகர்ஸ். இந்த ட்ரிகர்ஸ் அப்படின்றது ஏற்கனவே இவங்களுக்கு வந்து இரிட்டேஷன் ப்ரொடியூஸ் பண்ண வந்து இரிட்டன்ஸாக வந்து இருக்கலாம், இல்லாட்டி அலர்ஜன்ஸாக வந்து இருக்கலாம். காமனாக நம்மளுக்கு வந்து இந்த ட்ரிகர்ஸ் அப்படின்றது மறுபடியும் மறுபடியும் இவங்களுக்கு பிராங்கியல் ஆஸ்துமா நோய் பாதிப்பு அதனுடைய வீரியத்தை அதிகப்படுத்தக்கூடிய காரணம் இருப்பதனால இதை நம்ம வந்து கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும். ஸோ நம்மளுக்கு ட்ரிகர்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு என்னென்னு தெரியும். ஏன்னா நம்ம வந்து காற்று மாசுபாடுன்னு வந்து பொதுவாக சொன்னாலும் பர்டிகுலராக என்ன மாதிரியான காற்று மாசுபாடு நம்மளுக்கு ஒத்துக்கிறாது, நம்மளுக்கு எது எதெல்லாம் அலர்ஜி அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். ஏன்னா இந்த ட்ரிகர்ஸ் அப்படின்றது வந்து நம்மளுடைய என்விரான்மெண்ட், ஒர்க் பண்ணக்கூடிய வந்து இடம், வீடு, குடிக்கிற தண்ணி, சாப்பிட்ற சாப்பாடு, இதில் எல்லாத்துலேயுமே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக மிக அதிகம். அப்போ நம்மளுக்கு வந்து அந்த ட்ரிகர்ஸ் என்ன மாதிரியான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். அந்த ட்ரிகர்ஸ் என்ன மாதிரியான டைப் அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நம்மளுக்கு இந்த ட்ரிகர்ஸ் டைப்பில் வந்து வரக்கூடிய அனைத்து விதமான காரணங்களும் நம்மளுக்கு நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதையும் நம்மளால் அவாய்ட் பண்ண முடியும். அவாய்ட் பண்ணுறது மூலமாக ஆஸ்துமா அட்டாக் ரிப்பீட்டடாக வர்றதை நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியும். இப்போ காரணங்களை அவாய்ட் பண்ணியாச்சு. ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி இருக்கிற மெடிசனும் இவங்க வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனுடைய பாதிப்பு வந்து பார்த்திங்கன்னா வந்து அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு தேவையான சின்ன சின்ன விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம். அடுத்ததான் இவங்களுடைய நுரையீரலுடைய அந்த வேலைப்பாடுகள் மறுபடியும் திரும்பி பழைய நிலைமைக்கு வந்து கொண்டு வரணும். அப்போ நம்ம வந்து என்னென்னலாம் வந்து பண்ணணும்? நுரையீரல் உள்பகுதியில் இருக்கக்கூடிய சளி முதல்ல நம்மளுக்கு வந்து வெளியில் வந்து வரணும். அதே நேரத்தில் நுரையீரலை வேலை செய்ய வைக்கக்கூடிய அந்த மூச்சு சம்பந்தப்பட்ட அந்த தசைகளை, மார்புக்கூடு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகள், டயஃப்ரம் சொல்லக்கூடிய அந்த அடி வயிற்றுக்கும் நுரையீரலுக்கும் இடையே உள்ள ஒரு தசை, இதை நம்ம வந்து டயஃப்ரம் அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இந்த தசைகளை நம்ம வந்து பார்த்திங்கன்னா வந்து ஸ்ட்ரென்தன் வந்து பண்ணணும். ஸோ அப்படி நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். இதில் முக்கியமான விஷயம் வந்து இந்த மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி பண்ணுறது மூலமாக நம்மளுடைய மார்புக்கூடு நல்லா சுருங்கி வந்து விரியும். மார்புக்கூட்டில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து தசைகளும் டயஃப்ரம் சொல்லக்கூடிய அந்த தசையும் நன்றாக வேலை செய்யும். நாளாக நாளாக இது நல்லா ஸ்ட்ரென்தன் ஆக ஆரம்பிச்சிடும். ஒருவேளை நுரையீரல் பாதிப்போட இந்த தசையும் வீக்காக வந்து இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு பாதிப்பு அதிகமாக தெரியும். இப்போ நம்ம வந்து இந்த மார்புக்கூடு பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை நம்ம வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா நுரையீரல் சுருங்கி விரிவது கொஞ்சம் இலகுவாக இருக்கும். அடுத்தது நம்ம எந்தெந்த மாதிரியான பொசிஷனில் வந்து படுத்தா நம்மளுக்கு மூச்சு பிரச்சனை இல்லாமல் இருக்குன்றதை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறணும். இதில் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஐந்து நிலைகளுக்கு மேல் வந்து இருக்குது. பிரீத்லெஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னீங்கன்னா நாம் என்ன மாதிரியான பொசிஷனில் இருந்தோம்னா நம்மளுக்கு அந்த மூச்சு பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் அப்படின்றத நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கடுத்து இவங்களுக்கு இந்த பிரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணும் பொழுது பர்டிகுலராக என்ன பொசிஷனில் உட்காந்து பண்ணுனா பெட்டராக வந்து இருக்கும். நுரையீரலில் உள்ள செல்லக்கூடிய அந்த காற்று அனைத்தும் அந்த ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பங்கு பெறுவதற்கு ஏதுவாக எந்த ஒரு பொசிஷன் இருக்கும் அப்படின்றது நம்ம வந்து இரு தெரிஞ்சுக்கிறணும். ஸோ இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நம்மளுக்கு கார்டியோ ரெஸ்பிரேட்டரி சம்மந்தப்பட்ட இயன்முறை மருத்துவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா இது உங்களுக்கு பெட்டராக இருக்கும். ரைட். அதோட இந்த மூச்சு பயிற்சி செய்யும் பொழுதும் ஒரு சிலருக்கு ஆஸ்துமா அட்டாக்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏன் அப்படின்னீங்கன்னா நம்மளுக்கு வெறும் ஆஸ்துமா அட்டாக் அப்படின்றது வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து இல்லாமல் இருந்தாலும் சில வகையான நரம்பு பாதிப்புகள், சில வகையான விபத்துகள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுடைய மார்புக்கூடுல மேல் பகுதியில் தோல் அல்லது தசை பகுதியில் இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு இந்த பயிற்சிகள் செய்யும் பொழுது மறுபடியும் மறுபடியும் மூச்சு திணறல் வருவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கும்.
அப்போ இதை நம்ம வந்து எல்லா மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸும் முதலுதவி கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் இருக்கக்கூடிய இடத்துல நம்ம வந்து இந்த பயிற்சிகளை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த பயிற்சியை வீட்டில் நம்ம வந்து தொடரலாம். இது நம்ம வந்து மருத்துவமனைகள், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர் போன்ற இடத்துல தான் நம்ம வந்து இந்த மாதிரியான பயிற்சிகளை நம்ம ட்ரையல் பார்க்க முடியும். இதே மாதிரி உங்களுக்கு ப்ரீத் கண்ட்ரோல் டெக்னிக்னு சொல்லிட்டு வந்து நம்ம சொல்லணும். ஏன்னா இவங்களுக்கு இந்த நுரையீரலுடைய வேலைகளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து அதிகப்படுத்தும் பொழுது நுரையீரல் நல்லா சுருங்கி விரியும், சளி உள்ளே தங்குறது கொஞ்சம் கொஞ்சமாக குறையும், மார்புக்கூடுடைய அந்த தசைகளும் நல்லா ஸ்ட்ரென்த்தாக ஆரம்பிச்சிடும். அடுத்தது இவங்களுக்கு எல்லா இடத்துலையும் வெளியில் போய் ஏதாவது வேலை செய்யணும் அப்படின்னீங்கன்னா இவங்களுடைய மூச்சு பாதிப்பு எந்த மாதிரிலாம் வந்து இருக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாப்புல இவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம வந்து நிறைய வந்து மாடிஃபிகேஷன் பண்ண வேண்டியது இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு இவங்க அந்த ஆக்டிவிட்டிஸ் வந்து செய்யும் பொழுது எவ்வளோ நேரத்தில் மூச்சு வாங்கும் அப்படின்றது நமக்கு வந்து இவங்களுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம வந்து ஒருத்தருக்கு ட்ரெட்மில்ல ஏரோபிக் எக்ஸசைஸ் கொடுக்குறோம், அல்லது ஒரு கிரவுண்டில் அவங்க வாக்கிங் பண்ணுறாங்க. அவங்க தொடர்ந்து நடக்கும் பொழுது ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து இவங்களுக்கு ப்ரீத்லெஸ்னஸ் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ஒரு three minutes to four minutes தான் இவங்களுக்கு வாக்கிங் நம்ம வந்து கொடுக்கணும். மறுபடியும் இவங்களுக்கு நடுவில் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் இல்லாது ரிலாக்ஸேஷன் டெக்னிக் டீச் பண்ணணும். மறுபடியும் திரும்பி இவங்களுக்கு வந்து ஒரு த்ரீ டு ஃபோர் மினிட்ஸ் இவங்களை நடக்க வைக்கலாம். ஏதோ ஒரு ஏரோபிக் எக்ஸசைஸ் இல்லாட்டி ப்ரீத்திங் எக்ஸசைஸ் எது வந்து பண்ணினாலும் இந்த மாதிரி இன்டர்மிட்டண்ட்டாக அவங்களுக்கு வந்து ரெஸ்ட் கொடுத்துட்டு நம்ம வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸை நம்ம வந்து ரெகுலர் பண்ணலாம். இதே மாதிரி இப்போ வீட்டில் சின்ன சின்ன வேலைகள் செய்யும் பொழுது எல்லா நேரத்துலையும் உங்களுக்கு வந்து பிரீத்லெஸ்னஸ் வந்து வருவதற்குரிய வாய்ப்புகள் இருக்காது. பர்டிகுலராக சில வேலைகள் செய்யும் பொழுது மூச்சு பிரச்சனை வந்து வரும். ஸோ அப்படி வந்து வரும் பொழுது இவங்களுக்கு வேலைகள் செய்வதை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே நேரத்தில் இவங்களுக்கு வந்து வெளியில் வந்தோடனே ப்ரீத்திங் ப்ராப்ளம் வருது அப்படின்னீங்கன்னா முதல்ல இவங்களுக்கு ஈஸியஸ்ட் பொசிஷன் எதுவோ அதுக்கு இவங்களை வந்து அடாப்ட் பண்ணணும். அப்படி ஈஸியஸ்ட் பொசிஷனில் வந்து இவங்களை மாற்றும் பொழுது நுரையீரலின் உள்பகுதிக்கு செல்லக்கூடிய காற்று, அந்த காற்றில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனுடைய அளவு முழுமையாக ஆக்சிஜன் டிரான்ஸ்போர்ட்டேஷனில் பங்கு பெறும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுக்கு மூச்சு திணறல் குறைய ஆரம்பிக்கும். ரைட். அதே நேரத்தில் இவங்களுக்கு ஒரு ஆக்டிவிட்டிஸ் வந்து கொடுக்கும் பொழுது ஒரு மூணு ஸ்டெப்புக்கு மூச்சை உள்ளே இழுக்கணும், ரெண்டு ஸ்டெப்புக்கு காற்றை வெளியில் விடணும். அந்த மாதிரி நம்ம வந்து டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் ஆக்டிவிட்டிஸோடு சேர்த்து நம்ம வந்து ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து கொடுக்கலாம். இதெல்லாம் இவங்களுக்கு ஏன் இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரீத்திங் கண்ட்ரோல் ஆக்டிவிட்டிஸ் உங்களுக்கு டீச் பண்ணணும் அப்படின்னீங்கன்னா, இவங்க ஒரு வேலையை செய்யும் பொழுது இவங்களுடைய அந்த மூச்சு வாங்குறத அவங்க ஃபீல் பண்ண மாட்டாங்க. அப்படி இவங்க மூச்சு வாங்குறத ஃபீல் பண்ணாமல் பண்ணும் பொழுது திடீர்னு இவங்களுக்கு ப்ரீத்திங் ப்ராப்ளம் வந்து வருவதற்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இதை கான்சன்ட்ரேஷனோட ஒரு ஆக்டிவிட்டிஸ் பண்ணும் பொழுது இந்த நுரையீரல் சுருங்கி விரிகிறத கரெக்டாக வந்து பண்ணுனாங்க அப்படின்னீங்கன்னா இவங்களுக்கு ரிப்பீட்டடாக ப்ரீத்திங் ப்ராப்ளம் வர்றதை நம்ம வந்து குறைக்க முடியும். அதே நேரத்தில் இவங்க ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த வேலையில் ஏற்படுகின்ற அசௌகரியத்தை குறைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து ப்ரீத்திங் கண்ட்ரோல் டெக்னிக் இவங்களுக்கு நிறையா சொல்லிக் கொடுக்கணும். இது வந்து காமனாக இதுதான் ப்ரீத்திங் கண்ட்ரோல் டெக்னிக் அப்படின்னு நம்ம வந்து சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் அவருடைய பாதிப்புக்கு ஏற்றாற்போல் அவங்க என்ன மாதிரியான சுச்சுவேஷன்ல வந்து இருக்கிறாங்க, அவங்க என்ன மாதிரியான வேலை இருக்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்றாப்புல தான் நம்ம வந்து ப்ரீத்திங் கண்ட்ரோல் டெக்னிக் இவங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட இதோடைய வந்து அந்த அடிப்படைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த பிரீத் ஹோல்டிங் டெக்னிக், அந்த ப்ரீத்திங் எக்ஸசைஸ், இது ரெண்டையும் சேர்த்து கொடுக்கறது தான். ரைட். இவங்களுக்கு அன்றாட வேலைகள் செய்யும் பொழுது ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு இந்த பிரீத்திங் கண்ட்ரோல் டெக்னிக் நம்ம வந்து கொடுத்துடலாம். வரிசையாக ஒரு நாலு விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணியிருக்கோம். என்னென்ன? ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து நுரையீரல் பாதிப்பு ஏற்படுவதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய அந்த இன்ஃப்ளமேட்டரி ப்ராசஸை கண்ட்ரோல் பண்ணுறது. ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி மெடிசன் வந்து எடுத்துக்கிறது. இரண்டாவது, இந்த ஆஸ்துமேட்டிக் அட்டாக்ஸ் ஏற்படும் பொழுது தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வது, அதற்கு தேவையான மருந்துகள், மருத்துவங்கள், சில இயன்முறை வைத்தியங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. மூன்றாவது, இவங்களுடைய நுரையீரல் பாதிப்பு ஏற்பட்ட பிறகு அந்த நிலைமையை மறுபடியும் சீராக்குவதற்கு நாம் பிரீத்திங் எக்ஸசைஸ் போன்ற மூச்சு பயிற்சிகள் பலவற்றை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறோம்.
கடைசியாக இவங்க தன்னுடைய அன்றாட வேலையை செய்யும் பொழுது இந்த பிராங்கியல் ஆஸ்துமால ஏற்படக்கூடிய பல விதமான அந்த அசௌகரியங்களை நம்ம வந்து மறுபடியும் சரி பண்ணணும் அப்படின்னா அந்த வேலையை எப்படியெல்லாம் நம்ம வந்து மாடிஃபை பண்ணி அந்த வேலையை செய்ய கற்றுக்கிறணும். ஸோ இவ்வளோ விஷயங்களையும் ஃபாலோ பண்ணும் பொழுது இந்த பிராங்கியல் ஆஸ்துமான்றது நம்மளுக்கு ஒரு பெரிய பிரச்சனையே வந்து கிடையாது. இதை நம்ம வந்து கரெக்டாக நம்மளுக்கு எப்பப்பெல்லாம் தேவை அப்படின்றது நமக்கு வந்து தெரியணும். கடைசியாக வந்து நம்மளுக்கு வந்து இந்த பிராங்கியல் ஆஸ்துமாவை பற்றின ஒரு ஹெல்த் எஜுகேஷன். ஏன்னா இன்னைக்கு நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான பிரச்சனை இந்த ஹெல்த் எஜுகேஷன். நம்மளுடைய ஹெல்த் இஷ்யூஸ் என்ன அப்படின்றத பற்றி நம்ம வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்காம இருக்கிறது. இப்போ நம்மளை மாதிரி நிறைய உங்களுக்கு நோய்களை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். ஆஸ்துமானா என்ன, எந்த மாதிரியான வயதுகளில் அது வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, அதில் எத்தனை வகை இருக்குது, நமக்கு என்ன மாதிரியான வகைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அல்லது ஏற்கனவே வந்திருக்கு, இதற்குரிய காரணங்கள் என்ன, நமக்கு என்ன காரணங்கள்னால இந்த ஆஸ்துமா வந்து வந்திருக்கலாம், அதற்கு என்ன மாதிரியான நம்ம வந்து மருத்துவங்கள் நம்ம வந்து எடுக்கிறோம், நம்மளுடைய உடல்நிலைக்கு நம்மளுடைய வயது, நம்மளுடைய செய்யக்கூடிய வேலைகள், இதற்கு ஏத்தாப்புல என்ன மாதிரியான மருத்துவ முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு மருத்துவ முறைகள் நிறைய இருக்கு, அது நம்ம வந்து டிசைட் பண்ணணும். அதற்கப்புறம் நம்மளுடைய உடம்புல சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படும் பொழுது எதனால இந்த ஆஸ்துமா அட்டாக் ரிப்பீட்டடாக வந்து வருது, இந்த மாதிரியான சில விஷயங்களை நம்ம வந்து தெரிஞ்சு வந்து வச்சுக்கிறோம். ஸோ இப்போ நம்ம இவ்வளோ விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை முறையை இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனைக்கு ஏத்தாப்புல நம்மளுடைய வாழ்க்கையில் செய்யக்கூடிய அன்றாட வேலைகளுக்கு ஏற்றாப்புல அந்த ஒர்க்கையும் நம்ம வந்து மாடிஃபை பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னீங்கன்னா எதிர்காலத்தில் இந்த பிராங்கியல் ஆஸ்துமா போன்ற பிரச்சனைகளை நம்ம வந்து ஈஸியாக கையாளலாம். இது நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனையாகவே இருக்காது. இன்னும் சிலருக்கு ஜெனட்டிக்கலி இந்த பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னீங்கன்னா குழந்தைகளுக்கு சிறு வயதிலே இருந்து அவர்களுடைய உடல் மனது இரண்டும் சமநிலையில் இருப்பதற்கு தேவையான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் இவங்க சொல்லிக் கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு இந்த ஹெல்த் எஜுகேஷன்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னீங்கன்னா நாம இன்னைக்கு பல பிரச்சனைகளில் இருந்து தப்பிச்சுக்கிற முடியும்.
குழந்தைகளுக்கு பிரீத்திங் ப்ராப்ளம் ஏற்படும் பொழுது என்ன செய்யணும்னு சொல்லிக் கொடுக்கணும். சின்ன சின்னதாக அவர்களுக்கு பயிற்சிகள் செய்வதற்கு அவங்க அதை எப்படி வந்து மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்றத சொல்லிக் கொடுக்கணும். என்ன மாதிரியான உணவுகளெல்லாம் அவங்க வந்து தவிர்க்கணும், என்னென்ன மாதிரியான உணவுகளெல்லாம் அவங்க வந்து எடுத்துக்கிறலாம், முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்றத நாம் பெற்றோர்களுக்கும் குழந்தைகளுக்கும் அதை நம்ம வந்து ப்ராப்பராக சொல்லிக் கொடுக்கணும். அதை அவங்க தெரிஞ்சுக்கிறணும். இதை வந்து தெரிஞ்சுக்கிற பட்சத்தில் இவங்களுக்கு எதிர்காலத்தில் வளரும் குழந்தைகள்கிட்ட எந்த ஒரு மூச்சு பிரச்சனையும் அதிகமாகாமல் நம்ம பார்த்துக்க முடியும். பொதுவாக குழந்தைகளுக்கு ஏற்படக்கூடிய இந்த பிரச்சனைகள் உடல் அளவிலேயோ அல்லது மனதளவிலேயோ அது பாதிப்பை ஏற்படுத்தும் பொழுது அவர்கள்கிட்ட இருக்கக்கூடிய அது தன்னம்பிக்கையை குறைக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். அதனால நம்மளுக்கு இதை பற்றின ஹெல்த் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நம்மளுடைய வீடியோக்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் பாருங்கள், உங்களுக்கு அதை பற்றின முழு தகவல்களும் தெரியும். அது மட்டும் இல்லாத நிறைய புக்ஸ் இன்னைக்கு நிறைய அவைலபிளாக வந்து இருக்குது. ஆன்லைனில் நிறைய வெப்சைட்ஸ் வந்து இருக்குது. இதெல்லாம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரைட், ஸோ இதெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளுடைய பிராங்கியல் ஆஸ்துமா பிரச்சனை ஒரு பெரிய விஷயமாவே நம்மளுக்கு வந்து இருக்காது. நம்ம இதை ஈஸியாக எந்த ஒரு இடத்துலையும் நம்மளுடைய வேலைகளை தொடர்ந்து செய்வதற்கு முடியும். நம்மளுடைய அன்றாட வேலைகளை தொடர்ந்து செய்வதற்கு இது எளிதாக இருக்கும். இந்த இதற்கு முன்னாடி இந்த வீடியோவில் நான் சொன்ன அந்த ஒவ்வொரு முறைகளையும் கொஞ்சம் கடைபிடிக்கிறது மிக மிக முக்கியம். இந்த வீடியோ தொடர்ந்து பார்த்ததுக்கு மிக்க நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங் video. Thank you very much.